இது ஒண்ணு மாட்டுக்கு மணி கட்டுன மாதிரி.
ஏன்டா இப்படி அழுத்துக்கிற? உன்னை நம்பி சாவிய பாத்துக்கிற எவ்வளோ பெரிய பொறுப்பை நாங்க உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம்.
பொறுப்பாய்து சுமாடா. திருப்பதி உண்டியில கோடிக்கணக்கா காசு போடுறாங்க. அதையெல்லாம் எடுத்து அந்த உண்டியெல்லாம் செலவு பண்ணுது. நனைஞ்ச உடனே எடுத்து உண்டியில வச்சவங்க வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி தான் அஞ்சாவது சாவி கிடைக்கிற வரைக்கும் நாலு சாவியையும் என் கழுத்துல தொங்க விட்டுருவீங்க. அஞ்சாவது சாவி கிடைச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்குவீங்க. வர வர என்ன நீங்க உண்டியல் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. பொறுப்பாம் பொறுப்பு. நேத்து ராத்திரி அந்த பேரச பூதத்துக்கிட்ட இருந்து இந்த சாவியை காப்பாத்துறதுக்குள்ள அப்பப்பப்பப்பா நான் பட்ட பாடு எனக்கு தான்டா தெரியும். இந்த ஒரு சாவிக்கே இப்படின்னா சாவி சேர சேர என்னென்னலாம் நடக்குமோ தெரியல.
டேய், சும்மா புலம்பாம வா. எது நடந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்.
ஆமாமா, என்ன நடந்தாலும் வேடிக்கை வேணா பாப்பீங்க.
ரொம்ப பேசாதடா, சாவிய கொடு, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ எப்பா வேணாம் வேணாம், நானே எடுத்துட்டு வரேன். அப்புறம் புதையல் கிடைச்ச உடனே நீ எந்த வேலையும் பண்ணலன்னு என்னை கைட்டி விட்டாலும் விட்டுருவீங்க.
தெரியுதுல, அப்ப வாயை பொத்திக்கிட்டு வழிய பார்த்து வா.
ஏன் கௌரி வழிய பார்த்துட்டு போன்னு சொன்னியே, எந்த வழிய பார்த்துட்டு போறது?
ஆமா கௌரி, இதுல நாம எந்த வழியில போறது?
கவலைப்படாதடா, முதல்ல கேட்டவனே பதில் சொல்வான்.
என்னது நான் சொல்ல போறேனா?
ஆமா.
நான் எப்படி, எனக்கு என்ன தெரியும்?
வேற எப்படி? வழக்கம் போல கௌரி மந்திரம் சொல்லி குச்சிய உன் நெத்தில அடிக்க போறா, நீ பதில் சொல்ல போற.
குடியிருக்க வந்தவனெல்லாம் குழி பண்ணிட்டு போக என் நெத்தி என்ன வாடகை விட்டு செவரா? நல்லா இருக்கே. உங்க குழப்பத்துக்கு ஏன் நெத்தியில குச்சி அடிக்காதீங்க. வேற வழி இருந்தா பாருங்க. ஆமா.
டேய் டேய், ரொம்ப பேசாதடா. இந்த மந்திரத்தை ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும்.
அப்பா நான் தப்பிச்சேன்.
சரி சரி, நான் இப்ப மந்திரத்தை போட போறேன். இந்த ரெண்டு வழியில எந்த வழியில மின்னல் போதோ அந்த வழியில தான் நாம இப்ப போகணும்.
ஆ
வாங்க, இதுதான் நம்ம போக வேண்டிய வழி.
ம்.
கமலா, கமலா,
நீயா?
ஏன் என்னை எதிர்பார்க்கலையா? இல்ல நான் சொன்னதை நம்பலையா?
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்பவும் நீ அரை மனசோட தான் பேசுற. உன் பொண்ணோட ஊனத்தை குணமாக்குனதுக்கு அப்புறம் நீ என்னை நம்பினா போதும்.
நிறைய பணம் செலவாகுமா?
இல்ல, நீ எனக்கு பணமா எதுவும் தர வேண்டாம்.
ம்.
மூத்த தாரத்தோட பொண்ணு சுதாவோட கண்ணையும் குரலையும் தான் உன் பொண்ணு ஹேமாவுக்கு நான் மாத்தி வைக்க போறேன். அதனால நீ சுதாவோட தலைமுடியையும் துணியை மட்டும் கொடுத்தா போதும்.
அப்போ பணம் வேண்டாமா?
வேண்டாம்.
மாத்தி வச்சுட்டா சுதாவோட கதி?
அவளை பத்தி உனக்கு என்ன கவலை? உன் பொண்ணோட வாழ்க்கைய பத்தி மட்டும் நீ யோசிச்சுக்க. என்ன யோசனை? நான் கேட்டதை கொண்டு வா, போ. ம்,
சரி, கொண்டு வரேன்.
நான் என் குழந்தைக்காக உன் குழந்தைய குணமாக்கி பலி கொடுக்க போறேன். நீ உன் குழந்தைய குணமாக்க மூத்தாள் குழந்தைய ஊனமாக்க போறியா? நல்ல வேடிக்கை.
இந்தா, இதையெல்லாம் புடி. இத பாருமா, உன்னை நம்பிதான் நீ கேட்ட ரெண்டையும் கொடுத்துருக்கேன். இதனால என் பொண்ணுக்கு எந்த ஆபத்தும் வந்துடாதே.
கண்டிப்பா வராது. சுதாவுக்கு தான் கண்ணும் வாயும் போகும்.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல.
அதான் எனக்கு தெரியுமே.
ம்
நான் இன்னைக்கே பூஜையை ஆரம்பிச்சிருவேன். வர பௌர்ணமி அன்னைக்கு உன் பொண்ணை அழைச்சிக்கிட்டு என் வீட்டுக்கு வா.
ம்
திரும்பி வரும்போது உன் பொண்ணு அவளாவே பாதைய பார்த்து நடந்து வருவா.
ம்
அவளாவே தானா பேசுவா. இப்போ சந்தோஷம் தானே?
ம்.
அப்ப நான் வரட்டுமா?
இப்ப கருப்பண்ணசாமியோட மரணம் ஊரறிஞ்ச விஷயம். நாம போய் பார்த்தோம், இறந்து கிடந்தாரு. ஊருக்காரங்களோட சேர்ந்து தூக்கி கொண்டு போய் கொள்ளையில புதைச்சிட்டு வந்துட்டோம். ஆனா வடிவக்கா உடையப்பாவோட அஸ்தி கலசத்தை மடியிலேயே வச்சுக்கிட்டு அவர் இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்காருன்னு அடிச்சு சத்தியம் பண்றீங்களே. கேக்குற எங்களை விடுங்க, சொல்ற உங்களுக்கே இது முரண்பாடா தெரியலையா? எந்த நம்பிக்கையிலையா அவங்க இப்படிலாம் சொல்றாங்க?
எல்லாம் ஓலைச்சுவடி மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில தான்.
எப்படி?
என் புருஷன் சுவடி பார்த்து சொல்லி எதுவும் நடக்காம போனதும் இல்ல, சுவடியில இல்லாதத இருக்கிறதா அவர் சொன்னதும் இல்ல. நாம பேரம்பேத்தி எடுக்கிற வரைக்கும் உயிரோட நல்ல ஆரோக்கியமா இருப்போம்னு சுவடி சொல்லுது வடிவுன்னு என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரு. அப்படி சொன்ன மனுஷன் திடீர்னு ஒரு நாள் இறந்துட்டாருன்னா ஓலைச்சுவடி சொன்னது பொய்யா? இல்ல ஓலைச்சுவடி சொன்னதா அவர் சொன்னது பொய்யா? அவர் இறந்து போனதா நீங்கெல்லாம் நம்புற அந்த நாளுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி சோர்வா வீட்டுக்குள்ள வந்த அவரு, வடிவு, இப்ப நமக்கு கிரக நிலைகள் சரியில்லை, சுவடி சொல்றபடி இது நமக்கு போராத காலம், எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருன்னு சொன்னாரு. அந்த போராத காலம்தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக அவர் இறந்து போனாரு, எரிச்சிட்டோம், இதோ இந்த அஸ்தி கலசத்துலதான் அவரோட சாம்பல் இருக்குன்னு இப்படியெல்லாம் சொல்லி என்னை யாரும் குழப்ப முடியாது. அவர் சாகல, உயிரோட தான் இருக்காரு, திரும்ப வருவாரு. அவர் எண்ணப்படியே, அவர் கனவுப்படியே அவர் என் மகனை மிகப்பெரிய சுவடி ஜோசியரா ஆக்குவாரு.
உன்னோட தப்பான நம்பிக்கைக்கு ரொம்ப அழகா விளக்க சொல்ற வடிவு. இத பார், உனக்கு பிடிச்ச பைத்தியம் இங்க யாருக்கும் பிடிக்கல. உடையப்பா இறந்தது இறந்ததுதான்.
ஐயா கொஞ்சம் பொறுமையா இருங்க. அக்கா, உடையப்பா இறந்த அன்னைக்கு என்ன நடந்தது? அவர் எப்படி இறந்தாரு?
கருப்பண்ணசாமிக்கு ஏதோ சில மாயாஜால வேலைகள் தெரியுங்கிறதுக்காக என்னைக்கு அவர் தன்னுடைய சிஷ்யனா அவனை ஏத்துக்கிட்டாரோ அன்னைக்கே அவருக்கு கஷ்ட காலம் ஆரம்பிச்சிடுச்சு. ஓலைச்சுவடிய குறி வச்சுதான் அவன் இவரை குருவா ஏத்துக்கிட்டான்ற விஷயம் ஏனோ அவருக்கு தெரியாம போயிடுச்சு.
கடைசியா அன்னைக்கு அவர் கருப்பண்ணசாமி கிட்ட ஏதோ மந்திர வித்தைகள் கத்துக்கிறேன், காலையில தான் வருவேன்னு அவன் கூட பூஜை அறைக்குள்ள போனாரு. மறுநாள் காலையில கருப்பண்ணசாமி வந்தா. அவர் இறந்து போன விஷயத்தையே சொன்னா. அவர் எப்படி இறந்தாருன்னு நான் கேட்டப்பெல்லாம் சுவடு எங்கேன்னு தான் அவன் திருப்பி திருப்பி கேட்டானே தவிர அவர் எப்படி இறந்தாருன்னு அவன் சொல்லவே இல்லை.
சுவடிக்காக நான் தான் கொன்னேன்னு அவன் எப்படி சொல்லுவான்?
அப்படி சொல்லி இருந்தாலும் நாம என்ன செஞ்சிருக்க முடியும்? பேசுறா. இப்ப அவனும் செத்து போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டாங்க, உடையப்பா எப்படி இறந்தாங்கிற மர்மமும் கருப்பணசாமியோட சேர்ந்து புதைஞ்சு போச்சு.
ஆனா அவன் தான் என்னமோ பண்ணி அவரை கொன்னுட்டான்.
இருக்கலாம். எப்படி, ஏன், எதனாலன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
அத்தை, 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 என்னத்த ஆச்சு? ஏன் அழுவுறீங்க?
இந்த வீட்டுல அழுகிறதுக்கா காரணம் இல்ல.
இந்த வீட்ல இருக்கிற காரணங்களுக்காக அழ நம்ம வாழ்நாள் பத்தாது அத்தை. அதுக்காக அழுதுட்டேவா இருக்க முடியும்?
தொண்டை அடைக்கிற துக்கத்தை ஒண்ணு அழுது தேய்க்கணும், இல்லைன்னா தொழுது தேய்க்கணும். நம்மால வேற என்ன செய்ய முடியும்?
என்னம்மாச்சு, ஏன் இப்படி பேசுற? எதுக்கா அழுகுற சொல்லுமா?
இன்னைக்கு என்ன நாள்பா?
இன்றைக்கு ஆகஸ்ட் அஞ்சு.
ஆகஸ்ட் அஞ்சு, ஆகஸ்ட் அஞ்சு மூசாவோட பிறந்த நாள். கடவுளே, இது எப்படி நான் மறந்தேன்?
நீ மறந்ததுனால நான் அழுகல, நான் ஞாபகம் வச்சிருக்கிறதால. போன வருஷம் மூசாவோட பிறந்த நாள எப்படியெல்லாம் விமர்சையா கொண்டாடணும், எவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அந்த சந்தோஷமெல்லாம் இப்ப இல்லையே. அதை நினைச்சுதான் அழுகிறேன்.
அம்மா, போன வருஷத்தை விட மூசாவோட முதல் பிறந்த நாள இளவரசர் பிறந்துட்டாருன்னு அந்த பூதலோகமே கோலாகலமா கொண்டாடிச்சுல்ல, அதை நினைச்சு பாருமா.
எதை நினைச்சு பார்த்து இப்ப என்னங்க பிரயோஜனம்? இந்த பிறந்த நாளைக்கு நம்ம மூசா நம்ம கூட இல்லையே. பாவம் குழந்தை எங்க இருக்கானோ, என்ன கஷ்டப்படுறானோ, கடவுளே.
ரெண்டு ஓலைச்சுவடியை படிச்சுட்ட, மூணாவது ஓலைச்சுவடியை தேடி சங்கரம்பட்டி உடையப்பா வீட்டுக்கு போறேன், கவலைப்படாம இருங்க, எல்லா ஓலைச்சுவடியும் படிச்சுட்டு தாத்தாவை மீட்டுடுவேன்னு அன்னைக்கு தகவல் அனுப்புறான். தாத்தாவை மீட்கிறதுலே கவனமா இருக்கிற மூசாவுக்கு இன்னைக்கு தனக்கு பிறந்த நாள்னு ஞாபகம் இருக்கோ இல்லையோன்னு தெரியல. ஏமா வேணும்னா இன்னைக்கு ஒரு நாளாவது வந்துட்டு போப்பான்னு கூப்பிட்டு பார்க்கலாமாமா?
வேண்டாங்க, மூசா அவன் வேலையை பார்க்கட்டும். அவன் இங்க இருந்தா நாம என்னெல்லாம் செய்வோமோ அதை நாமளே நல்லபடியா செஞ்சிடலாம்.
வழக்கம் போல நாலு ஏழைகளுக்கு துணிமணி எடுத்து கொடுப்போம். அனாதை ஆதரவில்லாத பசங்களுக்கு அன்னதானம் பண்ணுவோம். வேற என்னடா செய்ய முடியும்?
அம்மா அப்படின்னா நான் மார்க்கெட்டு போய் எல்லா ஜாமானும் வாங்கி வந்துடுறேம்மா.
நீங்க ஒன்றும் போக வேண்டாம், உங்களுக்கு எதுவுமே பார்த்து வாங்க தெரியாது. நான் மார்க்கெட்டுக்கு போறேன். வேணும்னா உள்ள இருக்கிற பாத்திரத்தை தேய்ச்சி வைங்க, வாங்க.
ம்.
சுக்கா, நீதான் என் பேர மூசாவை காப்பாத்தணும். மூசா, மூசா.
கருப்பண்ணசாமி ரூபத்துல போனாலும் கடவுள் ரூபத்திலே போனாலும் அந்த மூசா நம்மளை கண்டுபிடிச்சி ஆப்படிக்கிறது உறுதி. அப்படி இருக்கும்போது இவர் போறதே வெட்டி வேலை, இதுல என்ன வேற எதுக்கு வா வான்னு உயிரை எடுக்கிறாரு?
டே மங்கி,
ஆ சொல்லுங்க.
ம் வர வர உனக்கு என் பேச்சில் ஆர்வம் இல்லாம போயிடுச்சு.
ஆரம்பத்திலிருந்தே அப்படித்தான். விஷயத்துக்கு வாங்க.
இத பாரு, கனகசபை வீட்டிலிருந்து மூசாவை வெளியேத்த நான் ஒரு அருமையான திட்டம் போட்டிருக்கேன்.
என்ன திட்டம்?
இன்னைக்கு மூசாவுக்கு பிறந்த நாள்.
Happy birthday Moosa.
Stop it you idiot. என் பக்கத்தில் இருந்துகிட்டு என் எதிரிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றியா? உன்ன
எதுக்கு இப்ப கோவிச்சுக்கிறீங்க? எதிரி இருந்தா தான் நாம தொடர்ந்து நம்ம வலிமையை காட்ட முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம பலத்தை யார்கிட்ட போய் காட்ட முடியும்? அதுக்காக தான் மூசாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்னேன். சரி, விஷயத்துக்கு வாங்க.
இன்னைக்கு மூசாவுக்கு பிறந்த நாள் கொண்டாட அலாவுதீன் குடும்பம் முடிவு பண்ணியிருக்காங்க.
சரி.
அதற்காக அன்னதானம் ஏற்பாடு செய்ய பூதராணி வீட்டை விட்டு வெளியே வரப்போறா. அப்படி வெளியே வர்ற அவளை நான் கொல்ல போறேன்.